வணக்கம் அனைவருக்கும் ஆடிப்பூர நல்வாழ்த்துக்கள். அரேஞ்ச்மெண்ட்ஸ் வீடியோ நீங்கள் நேற்று பார்த்தீங்க. இன்னைக்கு எப்படி அழகாக அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டோட வந்திருக்கு அப்படிங்கிறத இப்போ Nandhini's Vibesல பார்க்க போகிறீங்க. Aanmeegaalai யூடியூப் சேனலில் இன்னைக்கு மங்கள ஆரத்தியாக யார் யார் கலந்துக்கிட்டாங்க, எப்படி எப்படி பூஜை நடந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. இரண்டு சேனல்லையுமே நீங்கள் இந்த வீடியோவை கலர்ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. வாங்க, நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்துக்குள்ளே உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். இப்போது நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்துடைய டிராயிங் ஹால் இங்கே பாருங்கள். ஒரு பக்கம் ஃபுல்லாக ஃப்ரூட்ஸாக வச்சுருக்கேன். ஆப்பிள், ஆரஞ்சு, வாழைப்பழங்கள் சில டைப்பு, அடுத்தது மாம்பழம், செவ்வாழை அதெல்லாம் வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஒரு தாமரை பூ, நிறைய வளையல், தாமரை பூ மாதிரி ஒரு பேஸ் கொடுத்து அது நிறைய வளையல் வரிசையாக வளையல்களாக அடுக்கியிருக்கேன். ஏற்கனவே பல வருஷங்களாக சேர்ந்தது வளையல், வண்ண வண்ண வளையல்களாக அப்படி வரிசையாக அடுக்கியிருக்கேன். தாமரைப்பூ ஃபுல்லாக வளையலாக மேலே ஃபுல்லாக நிறைச்சி வச்சுருக்கேன். வர்றவங்க எல்லாருக்கும் வாரி வாரி கொடுக்கறதுக்காக இந்த வளையல்கள். அதுக்கப்புறம் நவராத்திரி டைமில் வர்றவங்களுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு பல வருடங்களாக சேர்ந்தாலும் ஒவ்வொரு வருஷமும் புதுசு புதுசாக சில டசன் வாங்கிட்டு தான் இருக்கோம். அப்படி வளையல்கள் பார்க்குறீங்க. இந்த பக்கம் இந்த புள்ளத்தாச்சிக்கு பிடிக்கக்கூடிய ஐட்டங்களாக வச்சுருக்கேன். கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, ஸ்வீட் கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, தட்டை, சீடை, லட்டு, ஜாங்கிரி, மைசூர் பாகு, மினி பாதுஷா. இது வந்து இஞ்சி மரப்பா செரிமானத்துக்காக. அப்புறம் பொட்டுக்கடலை உருண்டை, சோமாஸ் எல்லாம் வச்சுருக்கேன். பழங்கள் ஒரு பக்கமும் ஸ்வீட்ஸ் ஒரு பக்கமும். அப்புறம் இந்த தாழம்பூ குங்குமம் மதுரையிலிருந்து வந்தது. யாழினி பிரிய மகள், அவ Meenatchi க்காக அனுப்புனது. நிறைய கிலோ கணக்கில் வாங்கி அனுப்பியிருக்கா. நீங்கள் மகாமேரு அர்ச்சனை பண்ணும்போது யூஸ் பண்ணுங்க, எல்லாருக்கும் வச்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி பிரியத்தோட அவள் அனுப்புனதை இன்றைக்கி அம்பாள் காலடியில் வச்சுருக்கேன். நிறைய மஞ்சள், மங்களத்தோட அடையாளமாக மஞ்சள் நிறைய ஒரு தட்டு நிறைய வச்சுருக்கேன். அடுத்து புடவை, வேஷ்டி, அப்புறம் மங்கள பொருட்கள் அப்படின்னு வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, பூ, தேங்காய், அப்புறம் மருதாணி எல்லாம் இங்கே வச்சுருக்கேன். புடவை வந்து பர்பிள் கலரில் அழகான ஒரு பட்டு புடவை சாமிகிட்ட வச்சுட்டு, என்னோடய புடவை தான், அம்பாள்கிட்ட வச்சுட்டு கட்டிக்கலாம் அப்புறம் அப்படின்னு. அப்புறம் வெற்றிலை பாக்கு தட்டு நிறைய வச்சுருக்கேன். இப்போது இந்த பக்கம் நிறைய தாமரை மலர்களும் மறிக்கொழுந்து மருவு. அப்புறம் இங்கே விளக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன், குத்து விளக்கு, அதுக்கும் பூ சாத்தி வச்சுருக்கேன். மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி அருகம்புல் சாத்தி சம்பங்கி மாலை நானே கட்டி போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கமும் விளக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சரி, இவ்வளவும் ரெடி பண்ணால் அம்பாள் எங்கே அப்படின்னா இதோ பாருங்க, ஜெகஜோதியாக Kaaligambal தரிசனம் பண்ணுறீங்க. க்ளோஸ்அப்பில் நான் காட்டுறேன். எவ்வளோ அழகாக இருக்காங்க. அவங்களுடைய கழுத்தில் சிவலிங்க மாலையும் நடராஜர் மாலையும் போட்டு வளையல் மாலையெல்லாம் போட்டு சம்பங்கி விருட்சிப்பூ அலங்காரமான பச்சிலையெல்லாம் வச்சு கட்டி அப்படி ஒரு அழகான மாலை, ஒரு ஷால் ஒன்று, அது பட்டு ஷால், பனாரஸ் பட்டு. அந்த ஷாலை வந்து அப்படியே புடவையாக கட்டி அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணியிருக்கேன். வளையல் மாலையெல்லாம் 2 வரி போட்டு விட்ருக்கேன். கழுத்தில் என் கையால் ஒன்று கட்டணும்னு சொல்லிட்டு சம்பங்கி மாலை கட்டியிருக்கேன். செண்பகப்பூ, விருட்சிப்பூ இதெல்லாம் வச்சு கட்டின மாலை வந்து வெளியில் ஆர்டர் பண்ணேன். அப்புறம் என் கையாலேயே இந்த மாதிரி சம்பங்கி பூவில் அலங்காரமாக தாமரை பூவை சேர்த்து இப்படி ட்ராப்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். அம்பாள் உட்காந்துருக்கிற மனை எப்படிப்பட்ட மனைன்னு இப்போ உங்கள்கிட்ட காட்டுறேன். அப்படியே ஜூம் அவுட் பண்ணால் சூரியன், கோடி சூரிய பிரகாசத்தோடு இருக்கக்கூடிய அம்பிகை சூரிய மனையில் தான் அமர்ந்திருக்காங்க. அவ்வளவு தேஜஸ்வரூபிணியாக Kaaligambal சூரிய மனையில் சில வருடங்களுக்கு முன்னாடி ஆடிப்பூரத்துக்காகவே தயார் செய்யப்பட்ட இந்த சூரிய மனை தான் இப்போ திரும்ப நேத்திக்கு ரெடி பண்ணி இங்கே வச்சுருக்கேன். பெயிண்டிங்கெல்லாம் அப்படியே சூரியனுடைய கிரணங்கள் அப்படியே ஜெகஜோதியாக ஜுவாலையோடு இருக்கிற மாதிரி வச்சு அதில் நடுவில் காளிகாம்பாளை வச்சுருக்கேன். அந்த இடத்துல நிறைய துணிலாம் இருக்கிறதுனால நான் வந்து விளக்க மேலே வைக்காமல் கீழே ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இப்போ மொத்தமாக ஓவரால் வியூவாக நீங்கள் இதுதான் பார்க்குறீங்க. இதுதான் அன்னை காளிகாம்பாளுக்கு நடக்க போகிற வளகாப்பு வைபவத்துடைய அரேஞ்ச்மெண்ட் இது ஹாலில் இருக்குது. முப்பெரும் விழான்னு சொன்னேன் இல்லையா, அதில் முதல் விழா அன்னை காளிகாம்பாளுக்கு வளகாப்பு. இப்போ இரண்டாவது யாருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போது இங்கே வேஷ்டி, புடவை, வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், மருதாணி, கண்மை, கண்ணாடி, சீப்பு, தேங்காய், பூ இப்படின்னு மங்கள பொருட்களெல்லாம் வச்சுருக்கு. துளசி மாடம் இருக்குது. துளசி நிறைய வச்சுருக்கேன். இனிமே தான் விளக்கேற்றணும். இந்த வீடியோவில் நீங்கள் அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஆடிப்பூர நாயகியாக Aandal இருக்காங்க. ஆண்டாளுக்கு சம்பங்கி மாலை கட்டி போட்டு பாவாடையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் சங்கு விளக்கு, இந்த பக்கம் சக்கரை விளக்கு, பூ அலங்காரத்தோடு இருக்குது. ஒரு அலங்காரம் இருக்கா? அப்படியே வந்தீங்கன்னா கோபுரம் தெரியுதா? ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜ கோபுரம், Aandal தரிசனம் தான் நீங்கள் பார்க்குறீங்க. அழகாக கொண்டையோடு கையில் கிளியோடு ஆண்டாளுடைய திருமுக தரிசனம் பார்க்குறீங்க. அழகாக சிரிச்சிட்டு இருக்காங்க. கன்னத்தில் ஒரு திருஷ்டி பொட்டு, விருட்சி பூ மாலை, பச்சிலை, சம்பங்கி இதெல்லாம் வச்சு கட்டின மாலை. நான் வந்து உள் மாலையெல்லாம் நான் போட்டிருக்கேன். நான் என் கையால் கட்டினது இருக்கணும்னு சொல்லி சம்பங்கி மலர்களை நான் கட்டி போட்டிருக்கேன். வெளி மாலை, அந்த ஓப்பன் மாலை வந்து வெளியில் நான் ஆர்டர் பண்ணி வாங்கினது. ரிக்ஷிப்பூ நிறைய கலர்ஃபுல்லான மாலை தான் பார்க்குறீங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜ கோபுரம் பார்க்குறீங்க. அடுத்து பெரியாழ்வார் ஆண்டாளை தூக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சிலை, அவருடைய ப்ராப்பர்ட்டின்னு அவர் இடுப்பில் வச்சிருக்கிற அந்த பூஜை பூக்கூடை பார்க்குறீங்க. பெரியாழ்வார் விஷ்ணு சித்தர்னு பேர். அவர் ஆண்டாளை துளசி மாடத்துக்கு கீழே குட்டி பாப்பாவாக கண்டெடுக்கிறாரு. துளசி மாடம் பித்தளையில் வச்சு துளசி செடி மாதிரி ஒன்று உள்ளே வச்சுருக்கேன். அழகாக Aandal குட்டி பாப்பாவாக அந்த கொண்டையை வச்சு ஆண்டாள்னு நீங்கள் புரிஞ்சிட்ருப்பீங்க. விஷ்ணு சித்தர் எந்த இடத்துல கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னா, நந்தவனம் மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபத்திரசாயி கோயிலில் இருக்கக்கூடிய நந்தவனத்தை பராமரிக்கக்கூடியவராகவும் பட்டராகவும் இருக்கார் விஷ்ணு சித்தர். அங்கிருந்து தான் கண்டெடுக்கிறாரு Aandal நாச்சியாரை. Kodhai நாச்சியார் குட்டி பாப்பாவா பூக்குடையோட கிளியோட கொஞ்சிட்டு எப்போதும் அழகாக விளையாடிட்டு இருக்கக்கூடிய குட்டி பாப்பாவாக இருக்காங்க. வளர்றாங்க, கொஞ்சம் பெரிய பொண்ணாக ஆகுறாங்க.
பெரிய பொண்ணாக ஆனால் கூட பட்டு பாப்பாவாகவே இருக்காங்க. அப்புறம் விஷ்ணு சித்தர் பெரியாழ்வார் நந்தவனத்துலேருந்து பறித்து வடபத்திர சாயிக்கு அணிவிக்க வேண்டிய மாலையை இவங்க கழுத்தில் போட்டுக்கிட்டு கண்ணாடியை பார்க்க கண்ணாடியில் கிருஷ்ணர் தெரிகிறார். சூடி கொடுத்த சுடற்கொடியாகிறாங்க. எப்போதும் கிருஷ்ண சிந்தனையிலேயே இருக்காங்க. பெரியாழ்வார் 108 திவ்ய தேச பெருமாளை பற்றி சொல்லும்போது கூட எப்போதும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை பற்றியே சிந்திச்சிட்டு இருக்கிறவங்களா இருக்காங்க. அவரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு அடம் பிடிக்கக்கூடிய Kodhai நாச்சியாராக இருக்காங்க. தன்னுடைய ஆழ்ந்த பக்தியாலையும் காதலாலையும் ரங்கனை அடையிறாங்க. Kodhai நாச்சியார் மடியில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் படுத்துட்ருக்கிற காட்சி. ஒரு பெண் வந்து தன்னுடைய மடியை காதல் கணவனுக்கு தானே கொடுப்பா, குழந்தைகளுக்கு தானே கொடுப்பா. அந்த மாதிரி ரங்கமன்னாருக்கு தன்னுடைய மடியை கொடுத்த Aandal Kodhai நாச்சியாரை பார்க்குறோம். இதுதான் ஃபுல் அரேஞ்ச்மெண்ட்ஸ். விளக்கு இனிமே தான் ஏற்றணும். இதுதான் Aandal ஜனனத்துக்கான ஏற்பாடு. இரண்டாவது விழாவாக நம்ம இங்கே பூஜையை பார்க்க போகிறோம். Aanmeegaalai சேனலில் அதை பார்ப்பீங்க. இப்போ மூன்றாவதாக இங்கே பாவாடை சட்டை தாவணி, வெள்ளையில் பிங்க்கு பாவாடை சட்டை தாவணி, அதில் வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், மருதாணி, அப்புறம் கண்மை, தேங்காய், பூ எல்லாமே வச்சுருக்கேன். கண்ணாடி சீப்புன்னு எல்லாம் இருக்குதுல. இந்த பக்கம் உளுந்து களி, இந்த பக்கம் பொட்டு. அப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இது என்ன வைபவம் அப்படின்னு. உளுந்து களியும் புட்டும் யாருக்கு கொடுப்பா? Meenatchi யுடைய ருது சாந்தி வைபவம் தான் மூன்றாவது விழா, மூன்றாவது பூஜை. மங்கள ஆரத்தி மட்டும்தான் இங்கே எடுக்க போகிறோம். ஏற்றி இறக்கிறதெல்லாம் பண்ண பெரியவங்க இங்கே இல்லை. அதனால் Meenatchi விளக்கை ஏற்றி, மகன்கள் 2 பேரோட Meenatchi அன்னை விளக்கை ஏற்றி மங்கள ஆரத்தி மட்டும்தான் எடுக்க போகிறோம். Meenatchi விளக்கு மட்டும்தானா அப்படின்னு பார்த்தா அழகாக செண்பகப்பூ மலர் மாலை, விருட்சி பூலாம் சேர்த்து மாலை கட்டி போட்டு அலங்காரமாக அன்னை Meenatchi யை தரிசனம் பண்ணுறோம். கழுத்து நிறைய தன்னுடைய சகோதரனாக இருக்கக்கூடிய அழகருடைய தசாவதார மாலை போட்டுட்ருக்காங்க. தன்னையே ஒரு பிம்பமாக Meenatchi மாலையாக போட்டுட்ருக்காங்க. செண்பகப்பூ மலர் மாலையும் சாத்திட்டு கிளி கீழே இருக்கிற புட்டை பார்த்துட்ருக்கு, திருப்பி விட்டுருவோம். Meenatchi யை தானே பார்க்கணும். இந்த ரெண்டு பக்கமும் பிள்ளையார் விளக்குகள் ஏற்றணும். இதுதான் பூஜை ரூமில் இருக்கக்கூடிய ஏற்பாடுகள். ருதுசாந்தி வைபவத்துக்காக இந்த ஏற்பாடுகள் பண்ணி வச்சுருக்கேன். முப்பெரும் விழா அப்படின்னு ஆடிப்பூர நாயகியா காளிகாம்பாளுக்கு வளகாப்பு, அடுத்து Aandal உடைய ஜனன ஒரு அவதார திருநாள் அப்படிங்கிறதுனால அதற்கான பூஜை, அதுக்கப்புறம் என் அன்னை Meenatchi க்கு ருதுசாந்தி வைபவம் அப்படின்னு முப்பெரும் விழாவுக்கு நான் 3 இடங்களில் சிறப்பான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே ஆன்மீக அலைன்னு ஒரு சேனல் வச்சுருக்கிறதுனால Nirvignalakshmi இல்லத்தில் நடக்கக்கூடிய பூஜைகள்லாம் அங்கே தான் பதிவு கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி இந்த முறையும் அந்த பதிவை அங்கே தான் கொடுக்க போகிறேன். எப்படி வந்து பூஜைகள் நடக்குது, மங்கள ஆரத்தி அப்படின்னு பெரிய தீபாராதனை எப்படி மகா தீபாராதனையாக நடக்க போகுது அப்படிங்கிறத அங்கே நீங்கள் பார்க்கணுன்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸு கண்குளிர பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன விளக்கேற்றாமல் பார்த்துருப்பீங்க. இப்போ விளக்குகள் ஒளியோட நீங்கள் ஆன்மீக அலை யூடியூப் சேனலில் இந்த காணொலியை முழுமையாக நீங்கள் பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். கல்யாணத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி, அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு துணை கிடைக்கணும், ஒரு கம்பேனியன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அவங்கள வாழ்த்துறேன். அதே மாதிரி பிரார்த்தனையும் பண்ணிக்கிறேன். காதல் கனியணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு காதல் கை கூடணும், குடும்பத்தார் ஒத்துழைப்போட அந்த கல்யாணம் சிறப்பாக நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். குழந்தைக்காக ரொம்பவே தவம் கிடந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, நிறைய ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி வருத்தத்தோடு இருக்கிறவங்களுக்கு அன்னை Kaaligambal நல்ல ஒரு செய்தியை சீக்கிரமே தரணும், அவங்க குடும்பத்தில் குவா குவா சத்தம் சீக்கிரமே கேட்கணும் அப்படின்னு சொல்லி நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இது மட்டும்தானா குழந்தை பாக்கியம், கல்யாண வரம் இது மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் வீடு மனை வாகனம்னு யார் யாருக்கு என்னென்ன தேவைகளோ அத்தனை தேவைகளையும் இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்கள் அத்தனை பேரும் செஞ்சு அவங்கள ஒரு சந்தோஷமான ஒரு எதிர்காலத்தை அவங்களுக்கெல்லாம் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். என்னுடைய ஆடிப்பூர நல்வாழ்த்துக்கள்.